வணக்கத்துடன் PEPPER AND SALT தமிழ் சொந்தங்களே, நான் உங்கள் இன்பா. இது எங்களுடைய PEPPER AND SALT NEWS என்கின்ற வலையொலியிலிருந்து உங்களிடம் நான் பேசிக் கொண்டிருக்கின்றேன். எங்களுடைய இந்த வலையொலியை நீங்கள் பகிர்ந்தளித்தால் நாங்கள் வெளியிடக்கூடிய அனைத்து காணொலிகளும் உங்களை வந்தடைவதற்கான ஒரு சூழலை அது எட்டும். எனவே இந்த காணொலியை பார்ப்பதற்கு முன்பாக எங்களுடைய வலையொலிகளை பகிர்ந்தளியுங்கள். கண்டிப்பாக தமிழர் தமிழர் சார்ந்த விடயங்களை குறித்து நாங்கள் பேசுகின்ற செய்திகள் உங்களுக்கு பல புதிய தகவல்களை சொல்லக்கூடிய களங்களாக அமையும். இன்றைய சூழலில் தமிழர் தாயக அரசியல் களத்திலும் தமிழக அரசியல் களத்திலும் மிகவும் பேசுபடு பொருளாகவும் எல்லோரும் உன்னிப்பாக கவனிக்கக்கூடிய பொருளாகவும் மாறியிருப்பது சீமான் என்கின்ற பெயர்தான். நாம் தமிழர் இயக்கம் என்கின்ற அமைப்பை தொடங்கி தமிழர் விடயங்களுக்காக களத்தில் நிற்கிறேன் என்கின்ற ஒற்றை வார்த்தையோடு தமிழ் தேசியத்தை மையப்படுத்தி பயணித்து கொண்டிருக்கக்கூடிய சீமான் அவர்கள் மீது இன்று தமிழர் தாயகத்திலும் குறிப்பாக தமிழ்நாட்டிலும் கடும் விமர்சனங்கள் வைக்கப்பட்டு கொண்டு இருக்கின்றன. ஒவ்வொரு நாளும் புதிய புதிய தகவல்கள் சீமான் அவர்கள் மீது ஒவ்வொரு நாளும் அடுக்கடுக்கான குற்றச்சாட்டுகள். எதற்காக இந்த குற்றச்சாட்டுகள் தொடர்ச்சியாக எடுத்து வைக்கப்படுகிறது? இதன் பின்னணியில் இருக்கக்கூடிய சூத்திரம் என்ன? எதனை மையப்படுத்தி இந்த களங்கள் உருவாக்கப்பட்டு கொண்டிருக்கிறது? இவைகளை குறித்து நாம் தெரிய வேண்டிய ஒரு களம் இருக்கிறது. நாங்கள் அல்லது நான் சீமான் அவர்களுடைய அனைத்து செயல்பாடுகளையும் வரவேற்றவன் அல்ல. சீமான் அவர்கள் முதன் முதலாக நாம் தமிழர் இயக்கத்தை ஆரம்பித்த பொழுது தமிழர்களுக்கான ஒரு விடிவை மையப்படுத்திய ஒரு இயக்கமாக இந்த இயக்கம் இருக்கும் என்று நம்பிய பலரில் நானும் ஒருவனாகத்தான் இருந்தேன். ஆனால் அதன் பின்பு சீமான் அவர்களுடைய செயல்பாடுகளில் பல விமர்சனங்கள் எழும்ப ஆரம்பித்தன. அப்படி விமர்சனங்கள் எழும்ப ஆரம்பித்த பொழுது பல எதிர்ப்பலைகளும் உருவானது. அந்த சூழலில் தமிழ் தேசியம் என்கின்ற வார்த்தை ஒரு வலுவான தளத்தை நோக்கி கொண்டு செல்வதற்கு முயற்சிக்கவில்லையோ என்கின்ற ஐயப்பாடு சீமான் அவர்கள் மீது எழும்பிய காரணத்தினால் சீமான் அவர்களுடைய செயல்பாடுகளை விமர்சிக்கக்கூடியவர்களில் நாமும் ஒருவராக இருந்தோம். ஆனால் தற்பொழுது சீமான் அவர்கள் மீது வைக்கப்படுகின்ற விமர்சனங்கள் நம் மனதிற்கு ஏற்புடையதாக இல்லாத காரணத்தினால் அல்லது நம்மை நம்மால் அதை ஏற்றுக்கொள்ள முடியாத காரணத்தினால் அது சார்ந்து சில விளக்கங்களை பதிவு செய்ய வேண்டியது நம் கடமையாக இருக்கின்றது. சீமான் அவர்கள் மீது ஏன் தொடர்ச்சியாக இவ்வளவு விமர்சனங்கள்? குரல் பகுதி வருகின்றது, ஆங்காங்கு இருந்து பலர் பேசுகின்றார்கள். தினமும் சீமான் அவர்கள் பொய் சொல்லிவிட்டார் என்பதை மையப்படுத்திய தகவல்கள் ஒவ்வொரு வலையொலிகளாலும் எடுத்து வைக்கப்படுகின்றது. அப்படி என்றால் இதன் பின்னணியில் இருக்கக்கூடிய விடயங்கள் என்ன என்கின்ற கேள்வி வருகின்றன.
இங்கு தமிழக அரசியல் களத்தை எடுத்து பார்க்கின்ற பொழுது இந்த அரசியல் களத்தில் ஆட்சி பீடத்தில் ஏறியவர்களானாலும் சரி, ஆட்சிக்காக போராடி கொண்டிருக்கக்கூடியவர்களானாலும் சரி, அனைவரையுமே நீங்கள் பார்ப்பீர்கள் என்றால் அனைவருமே ஒவ்வொரு காலத்திலும் ஒவ்வொரு வார்த்தைகளை பேசியிருக்கிறார்கள். அந்த வார்த்தைகளை நிறைவேற்றுவதற்கு அவர்கள் தயாராக இருந்ததில்லை. தேர்தல் களம் வருகின்ற பொழுது அவர்கள் ஒரு கருத்தை எடுத்து வைப்பார்கள். குறிப்பாக நீட்டை எடுத்துக்கொள்ளுங்கள். நீட்டை நாங்கள் வந்தவுடன் முதன் முதலாக எங்களுடைய முதல் கையெழுத்து நீட்டை அப்புறப்படுத்துவதுதான் என்று அறிவித்தார்கள். ஆனால் இரண்டு ஆட்சிகளிலும் இன்று வரை நீட் முடிவுக்கு வரவில்லை. மதுபான கடைகள் அடைக்கப்படும் என்று அறிவித்தார்கள். இதுவரை மதுபான கடைகள் அடைக்கப்படவில்லை. தொடர்ச்சியாகவே எல்லா தலைவர்களுமே தங்கள் சொல்கின்ற கருத்து இதுதான் என்று கருத்துக்களை சொல்கின்றார்கள். ஆனால் அதை நிறைவேற்றுகிறார்களா என்றால் இல்லை. ஆனால் அவர்களை எந்த வலையொலி தோழர்களும் விமர்சனம் செய்வதில்லை. அல்லது அவர்கள் இந்தந்த கருத்துக்களை பதிவிட்டார்கள், இப்பொழுது ஏன் அதிலிருந்து பின் வாங்கினார்கள் என்று எந்த வலையொலி தோழர்களும் கேட்கவில்லை. ஆனால் சீமான் அவர்கள் சொல்கின்ற ஒவ்வொரு கருத்திற்கும் பல விமர்சனங்கள் எழும்பிக் கொண்டிருக்கின்றன. குறிப்பாக சீமான் அவர்களை பொய்யராகவும் பெண் பித்தராகவும் காட்டக்கூடிய நிகழ்வுகள் கட்டியமைக்கப்பட்டு கொண்டு இருக்கின்றன. அருமை சகோதரர் விஜய் அவர்கள் கட்சி தொடங்கினார். இந்த கட்சி தொடங்கிய பின்பு விஜய் அவர்கள் எத்தனை நாட்கள் மக்களை சந்தித்தார் என்கின்ற கேள்வியை இன்று அண்ணாமலை அவர்கள் கேட்டிருக்கின்றார். இது நியாயமான கேள்விதானே. இதனை மையப்படுத்தி எந்த வலையொலி தோழர்களும் கருத்துக்களை பதிவிட்டிருக்கிறார்களா என்றால் இல்லை. ஆனால் சீமான் அவர்கள் தும்மினால் அதற்கு ஒரு பதிவு, சீமான் அவர்கள் இருமினால் அதற்கு ஒரு பதிவு. அப்படி என்றால் சீமான் என்கின்ற பெயரின் தாக்கம் பல அரசியல்வாதிகளுடைய தூக்கத்தை கெடுத்து கொண்டு இருக்கிறதா என்கின்ற கேள்வி எழும்பிவிடுகிறது. அல்லது பயத்தில் அவர்களை அலற வைத்திருக்கிறதா என்கின்ற கேள்வியும் எழும்பியிருக்கின்றது. தற்பொழுது தா தமிழர் தாயகத்தை சார்ந்த ஒரு சிலர் குரல் பதிவுகளையும் தங்களுடைய காணொலிகளையும் வெளியிட்டிருக்கின்றார்கள். அப்படி வெளியிட்டிருக்கக்கூடியவர்கள் குறிப்பிடுகின்ற செய்திகளில் பல முரண்பாடுகள் இருக்கின்றன. அந்த முரண்பாடுகளை குறித்தெல்லாம் நாம் இப்பொழுது அலசி ஆராய்வது அது தேவையற்ற விடயம். ஆனால் தொடர்ச்சியாக நாம் தமிழர் இயக்கத்திலிருந்து தொண்டர்கள் வெளியேறினார்கள், இந்த பொறுப்பாளர் வெளியேறினார், அந்த பொறுப்பாளர் வெளியேறினார் என்கின்ற செய்திகள் சொல்லப்பட்டு கொண்டே இருக்கின்றன. ஆனால் நமக்கு தெரியாமல் பல கட்சிகளில் இருக்கக்கூடியவர்கள் பல கட்சிகளுக்கு மாறிக்கொண்டிருக்கக்கூடிய நிகழ்வுகள் நடந்து கொண்டுதான் இருக்கின்றன. ஆனால் அவைகள் முதன்மைப்படுத்தப்படுவதில்லை, அவைகள் சார்ந்த செய்திகள் எடுத்து வைக்கப்படுவதில்லை. ஆனால் நாம் தமிழர் இயக்கத்தை மையப்படுத்திய செய்திகள் மட்டும் பரவலாகவே பேசப்படுகின்றது.
ரஜினி அவர்களை நாம் தமிழர் இயக்கத்தின் ஒருங்கிணைப்பாளர் சீமான் அவர்கள் சந்தித்த விடயத்தில் நமக்கு உடன்பாடு கிடையாது. அதை நாம் கடுமையாக எதிர்த்தவர்களில் நாமும் ஒருவர். ஆனால் ரஜினிகாந்த் அவர்களை அரசியல் சார்ந்து சீமான் அவர்கள் மட்டும்தான் சந்தித்திருக்கிறாரா? ரஜினிகாந்த் அவர்களை வைத்து லாபமடைந்தவர்கள் எத்தனை பேர்? ரஜினிகாந்த் அவர்களை மையப்படுத்தி தங்களுடைய விழாக்களில் அவரை முதன்மையாக உட்கார வைத்தவர்கள் எத்தனை பேர்? எத்தனை அரசியல் கட்சியை சார்ந்தவர்கள்? அவர்கள் யாருமே விமர்சிக்கப்படவில்லை. ஆனால் ரஜினியை போய் சந்தித்து விட்டு வந்த சீமான் அவர்கள் மட்டும் விமர்சிக்கப்பட்டதின் பின்னணி என்ன? இப்படி பல விடயங்களை குறித்து நாம் பார்க்கின்ற பொழுது பல சந்தேகங்கள் எழும்புகின்றன. சீமான் அவர்களுடைய வளர்ச்சி இன்று பலருக்கு பிடிக்காமல் போயிருக்கலாம், அல்லது இவர்கள் எடுத்து வைக்கக்கூடிய தமிழ் தேசிய அரசியல் இங்கு ஒரு மாற்றத்தை கட்டி அமைத்து விடுமோ என்கின்ற அச்சம் பலருக்கு எழும்பியிருக்கலாம். அதன் வெளிப்பாடாக இன்று பல ஊடகங்கள் கத்திக் கொண்டிருக்கின்றன, கதறிக் கொண்டிருக்கின்றன, அது சார்ந்த கருத்துக்களை பதிவிட்டு கொண்டு இருக்கின்றன. ஆனால் எப்பொழுதுமே உண்மை ஒரு நாள் வெற்றி பெறும். அது சீமான் அவர்கள் தவறு செய்திருந்தால் அந்த தவறுக்கான தண்டனை அவர் அனுபவிக்க வேண்டிய களம் வரும். அதுபோலத்தான் பிற தலைவர்கள் பொய்யான தகவல்களை சொல்லிவிட்டு மக்கள் நலத்திற்காக நாங்கள் பாடுபடுகிறோம் என்கின்ற கருத்துக்களை எல்லாம் பதிவிட்டுவிட்டு இன்று வரை அதற்கான செயல்பாடுகளை செய்யாத தலைவர்கள் இன்று அங்கீகரிக்கப்பட்டு கொண்டு இருக்கக்கூடியவர்களுடைய முகங்கள் இன்னொரு நாளில் தெரிவதற்கான ஒரு களம் வரும். தற்பொழுது உள்ள சூழலில் விமர்சிக்கப்பட்டு கொண்டிருக்கக்கூடிய நாம் தமிழர் இயக்கம் மக்கள் மன்றத்தில் வளர்ச்சியை கண்டுகொண்டு இருக்கிறது என்பதுதான் நான் நீங்கள் அனைவருமே உணர வேண்டிய ஒன்றாக இருக்கின்றது. எம்ஜிஆர் அவர்கள் தனிக்கட்சி தொடங்க வேண்டும் என்கின்ற எண்ணத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி இரண்டாம் ஆண்டு அவர் வெளியே வரவில்லை. தனக்கும் அந்த கட்சி தலைமைக்கும் ஏற்பட்ட கருத்து வேறுபாடினால் வெளியே வருகின்றார். கட்சி தொடங்க வேண்டும் என்பது அவருடைய எண்ணமல்ல. பெருந்தலைவர் காமராஜ் அவர்களை சந்தித்ததாகவும் நான் உங்கள் கட்சியில் இணைந்து கொள்கிறேன் என்று அறிவித்ததாகவும், அதற்கு பெருந்தலைவர் காமராஜ் எங்களுடைய கட்சியிலே சிவாஜி என்கின்ற ஒரு நடிகர் இருக்கிறார், எனவே நீங்களும் வருவது என்பது குழப்பத்தை உருவாக்கும் என்று தவிர்த்து விட்டார் என்ற செய்தி சொல்லப்படுகின்றது. அதற்குள் எம்ஜிஆர் அவர்களுடைய மன்றங்கள் கலைக்கப்படுகின்றது. எம்ஜிஆர் அவர்களுக்கு எதிர்ப்பான சூழல்கள் உருவாக்கப்படுகின்றது. அவர் நடித்து வெளியிடுவதாக இருந்த உலகம் சுற்றும் வாலிபனுக்கு பல இக்கட்டுகள் பிறக்கின்றன. அது மக்கள் மத்தியிலே ஒரு அனுதாபத்தை உருவாக்குகிறது. எம்ஜிஆரை தமிழகத்தின் முதல்வராக மாற்றிவிடுகிறது. அதுபோலத்தான் அம்மையார் ஜெயலலிதா அவர்கள். ஜெயலலிதா அவர்கள் சட்டமன்றத்தில் என்ன நடந்தது என்பது யாருக்கும் தெரியாது. ஆனால் சட்டமன்றத்தில் ஜெயலலிதா தாக்கப்பட்டார் என்கின்ற செய்தி பரபரப்பானது. இந்த செய்தி மக்கள் மன்றத்தில் ஜெயலலிதா என்கின்ற பிம்பத்திற்கு ஒரு அடையாளத்தை கொடுத்தது. அதுதான் தமிழகத்தில் ஜெயலலிதாவை ஆட்சி பீடத்தில் ஏற்றுவதற்கான களம்.
சீமான் அவர்களை எதிர்க்கிறோம் என்கின்ற போர்வையில் சீமானுக்கு எதிராக உருவாக்கப்படுகின்ற ஒவ்வொரு கற்களும் இப்பொழுது மக்கள் மன்றத்தில் சீமானுக்கான ஆதரவுகளைத்தான் கொண்டு வந்து கொண்டு இருக்கிறது என்பது புரிய வேண்டிய ஒன்றாக இருக்கின்றது. இது இப்பொழுது நான் சொல்வது ஒரு விளையாட்டாக இருந்தால் கூட ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் களம் அதை கண்டிப்பாக எடுத்து வைக்கும் என்பதுதான் நிஜம். நன்றியுடன் இன்பா.